ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா pothysலேருந்து உங்களுக்கு தீபாவளி கலெக்ஷன் சேரீ நிறையா வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்த்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு புது கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த லைட் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த சேரீ ரேட்டு 1220. அதே லைட் ப்ளூவில் வேறு டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. இது சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு காப்பர் ஜரி ஒர்க்கு தான் வந்திருக்கு. நல்லா இந்த டிசைன் எல்லாமே நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருந்தாங்க. இதான் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதே டிசைனில் உங்களுக்கு செக்குடு பேட்டர்னில் கொடுத்து ஆனியன் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. 1220. இந்த க்ரீன் கலர் அதே டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. 1320. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு 1380. இந்த டிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தீபாவளிக்கு புது கலெக்ஷன் நிறையா வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 920. இந்த க்ரீன் கலர் டிஷ்யூ சேரீ ரேட்டு 1251. இந்த லைட்டு பிங்க்கில் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்க் கொடுத்துருக்காங்க. 905 தான் இதோட ரேட்டு. சேரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு சில்வர் ஜரி ஒர்க் வந்திருக்கு. இதே சில்க் சேரியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் யூனிஃபார்ம் சேரீ மாதிரி நீங்கள் செட் செட்டாக எடுக்கணுன்னாலும் உங்களுக்கு இருக்குது. எல்லா கலர்ஸ்லையுமே உங்களுக்கு ஒரே கலரில் யூனிஃபார்ம் மாதிரி கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குற சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளேல வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா இந்த சேரீ எல்லாமே பார்க்கலாம். நல்ல ஒரு க்ரீன் கலர் சேரீ சூப்பராக இருக்குது. 905 இந்த சேரீ ரேட்டு. இது காட்டன் மிக்சடு ஆகி வந்திருக்கு. இது ஆஃபீஸ் ஒர்க்கெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த maroon with green colour saree rate வந்து பார்த்திங்கன்னா ராசில் சேரீ 2185 இந்த சேரீ ரேட்டு. இந்த pink with green colour saree rate designer saree 965. இந்த டிஸ்பிளேல வச்சுருக்க சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா வெரைட்டிலுமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 3320. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1850. இந்த பிளாக் கலர் செக்குடு பேட்டில் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சேரீ ரேட்டு 1850. இந்த green with red colour saree rate 1980. இந்த ப்ளூ கலர் சூப்பராக இருப்பாருங்க. நல்ல ஒரு சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே குட்டி செக்குடு பேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு 1665. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்ஜாக் டிசைன் கொடுத்துருக்காங்க, 4650. இது வந்து கலாம்கரி டிசைனில் க்ரீன் கலர் பார்டர் வந்திருக்கு. சூப்பராக இருப்பாருங்க இந்த சேரீ. இந்த சேரீ ரேட்டு 4060. லைட் பர்பிளில் கொடுத்துருக்காங்க, 1640. இந்த சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பைத்தானி சில்க் சேரீ, க்ரீன் கலரில் பார்டர் வந்திருக்கு. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிசைன் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. 3440 இந்த சேரீயோட ரேட்டு. இந்த சேரீ இது வந்து முந்தி டிசைனே வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பனாரஸ் பட்டு சேரீ 1985. இது வந்து சிஃபான் பின்னிலேயே பார்த்தீங்கன்னா சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே டிஸ்பிளே பண்ணிட்டு வந்திருக்கு. பார்டர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் உள்ள சேரீ அந்த சேரீ தான். இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 3340. இந்த பிங்க் கலர் சேரீக்கு 30% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க, 3375. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 2850. இந்த க்ரீன் கலர் டிசைனர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா 3565. இது எல்லாமே பார்த்திங்கன்னா டிஷ்யூ மெட்டீரியலே உங்களுக்கு டிசைனர் சேரீ கொடுத்துருந்தாங்க. 3060 இந்த சேரீயோட ரேட்டு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 2460.
நல்ல ஒரு ஆலிவ் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. டிசைனர் சேரீ 3425. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1970. நல்ல ஒரு பிளாக் கலரில் பார்த்தீங்கன்னா டிசைனர் சேரீ சூப்பராக கொடுத்துருக்காங்க. 3260. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1705. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1660. ஆரஞ்சு வித்து ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க. 1385. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு 1205. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1285. இந்த சேரீ எல்லாமே டிசைனர் சேரீ கிரேப் மெட்டீரியலில் கொடுத்துருந்தாங்க. 755 தான் இந்த சேரீ ரேட்டு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு 1495. இப்போ டிஸ்பிளேல பார்த்தோம் பார்த்தீங்களா, இந்த சேரீ எல்லாமே இந்த செக்ஷனில் இருக்குது. இது எல்லாமே நம்ம கிரவுண்ட் ஃப்ளோரில் தான் பார்த்துட்ருக்கோம்.